வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இது கட்சி கூட்டம் அல்ல, அரசியல் மாநாடும் அல்ல. தமிழ் கடவுள் முருகனுக்காக எடுக்கப்படுகிற மாநாடு. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்ப கட்சிக்காரங்கெல்லாம் என்னன்னா சாமி கும்பிட போனோம் அப்படின்னு சொன்னா கட்சி தலைவர் இல்லை பொதுச் செயலாளர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் கோயிலுக்கு போவாங்களா? அப்ப இவங்களே கூட்டணிக்குள்ள உட்காந்துக்கின்னு இது வந்து அரசியல் மாநாடு அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்கன்ற மாதிரி தானே ஆகுது. மக்களின் செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவர், அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அவர் செல்வாக்குன்றது இங்க பதவி விட்டு தூக்கினால்தான் குறைய போறது கிடையாது. அவரை வந்து பாஜக யூஸ் பண்ணிக்குதா இல்லை வந்து, ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்த பிறகு என்ன பண்ணாங்க கேளுங்க, ஒண்ணுமே பண்ணல. இவ்வளவு நாளா வந்து பாஜகக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சிருந்தாங்களா?
ஆமா.
இப்போ அந்த வைரஸ் அதிமுக போயிடுச்சு. இப்போ பாமகவும் விசிகாவும் ஐயா அவர்களும் திருமா அவர்களும் நெருங்குகின்றார்களா? அப்போ அந்த ஃப்ரிக்ஷன் அப்படின்றது போயிடுச்சா? அப்போ விசிகா இந்த பக்கம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? சரி, எங்க கூட்டணியில விரிசலா இல்லை வந்து ஓட்டையா அப்படின்லாம் பேசி நிற்கிறீங்க. அந்த பக்கட்டும் கூட்டணி இருக்கானே தெரியலையே. அவங்க வந்து பாஜக இல்லாத கூட்டணின்னா ரொம்ப சந்தோஷமா பேசி நிற்கிறாங்க. பாஜக அது கூட தெரியாம அவங்களும் ஆஹாஹான்னு சிரிச்சு நிற்கிறாங்க. விசிகா மட்டும் இல்லை, தவெகவும் அதானே சொல்லி நிற்கிறாங்க. அதைத்தான் நான் சொன்னேன், இருக்க இடம் தெரியாம இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் சூரியன் தான் பளிச்சுன்னு தெரியும் ஓட்டு போடுற அன்னைக்கு. பாருங்களேன், பிரேமலதா அவர்களுக்கு ஒரு டெப்டி சிஎம், அன்புமணி அவர்களுக்கு ஒரு டெப்டி சிஎம், திருமா அவர்களுக்கு ஒரு டெப்டி சிஎம், விஜய் அவர்களுக்கு வந்து சீஃப் டெப்டி சிஎம்.
அது என்ன சார் சீஃப் டெபுட்டி?
அவரு வந்து ஹீரோ இல்லையா, சிஎம்முக்கு ஆசைப்பட்டவர்.
அப்ப அப்ப சீமான் அண்ணாவுக்கு சார். Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டெய்லி பெஞ்ச் அருண் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் அன்பு.
சரிங்க, அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து ரொம்ப ஏங்கி கிடக்குறாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் வருது. ஏன்னா இப்போ வந்து ஏதோ ஒரு திரும்ப வந்து நாங்கள் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கிற கட்சிக்கு தான் நாங்கள் கூட்டணி போவோம், அதிமுக கூட போகிறதுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாவே அவர் எங்கள் கூட்டணிக்கு வந்துருவாரு, அங்கே வந்து ஓட்டு வந்துச்சுன்னு பேசிட்டே இருக்காங்க. இதை இப்போ நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
கரெக்ட், நீங்க சொல்றீங்க ஏதாவது ஒரு சின்ன சலசலப்புனா கூட பாருங்க ஓட்டை விழுந்து விட்டது எங்க பக்கம் வராங்க அப்படின்னு. ஆனா திமுகல என்ன பார்த்து நிற்கிறாங்க? சரி, எங்க கூட்டணியில விரிசலா இல்லை வந்து ஓட்டையா அப்படின்லாம் பேசி நிற்கிறீங்க. அந்த பக்கட்டும் கூட்டணி இருக்கானே தெரியலையே.
அவன் கேட்கறதும் கரெக்டா இருக்கிற மாதிரி தானே இருக்கு
இல்லையா? ஏன்னா இவங்க திமுக என்ன நினைப்பாங்கன்னா, சரிங்க இவர் வந்து அதிமுகவுடன் போவதில் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னார்னா உடனே சந்தோஷப்படுறீங்க. ஆனா கூடவே பாஜக தான் பிரச்சனை அப்படின்னு சொல்றாரு.
பாஜக பாமக இருக்கிற கூட்டணி நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டே இருக்கேன்.
இல்ல பாமகவோட இப்போ அப்படி கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயினுக்குது பாத்தீங்களா?
பார்த்தேன் சார்.
ஐயா அவர்கள் ஏதோ பேசியிருக்காரு, இதுக்கப்புறம் இந்த சைட்ல இருந்து அவங்க ஏதோ பதில் கொடுத்துருக்காங்க.
அப்பாவோட பேச்சை வந்து அன்புமணி கேட்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு.
ஆமா, அதனால இப்ப பாமக பிரச்சனை இல்லை, பாஜக அது மட்டும்தான் பிரச்சனை. அதுல வேற சொல்லியிருந்தாங்க, அதாவது சனாதனத்திடம் காவு கொடுத்து விடாமல் காப்பாற்ற வேண்டும் அப்படின்லாம் வேற சொல்லி, இல்ல அதாவது பாஜக வராமல் தடுத்து காப்பாற்றுவதற்கு இப்ப பாமக என்ற அரண் தேவைப்படுகின்றது.
அப்படின்னு.
அப்போ இப்படி கூட சொல்லிக்கலாம் இல்லையா? பாஜக வராம தடுக்கணும் அப்படின்னு சொன்னா அது பாமகவால் தான் முடியும். அதனால நாங்க பாமகவுடன் இணைந்து பணியாற்றுகின்றோம். பாமக வந்து அதிமுகவோட போனோம் அப்படின்னு சொல்றாங்க. அகைன் அல்டிமேட்லி பாஜக வரக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் இந்த முடிவை எடுத்தோம் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா? அப்போ பாஜக நிலைமை என்ன ஆகும்? இதை யாருமே யோசிச்சதா தெரியல, பாஜகவும் யோசிச்சதா தெரியல, அதிமுகவும் யோசிச்சதா தெரியல. இத பேச்சுக்கெல்லாம் வந்து இவங்க ஃபயர் விட்டுன்னு தெரியுறாங்கன்னா அப்ப அப்பா பாஜக எப்படியாவது கைட்டி விட்டலாம் அப்படின்னு சந்தோஷப்படுற மாதிரி இருக்குது. இதைத்தான் திமுகல வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. எங்கேயாவது கூட்டணியில விரிசல் விரிசல்னு சந்தோஷப்பட்டுனுக்கிறீங்க, அந்த பக்கம் கூட்டணியே இல்லையே, அப்படியே வெர்டிக்கலா பொளந்து விட்டது ரெண்டு பேரும்.
அப்படி நம்ம வெளிப்படையாக பார்க்கும்போது இங்கே வந்து எந்த ஒரு விருப்பமே இல்லாமல் நம்ம Political சுச்சுவேஷன் ப்ராக்டிக்கலாக ஏதாவது பண்ணணும்னு சொல்றதுனால பாஜகவோட கூட்டணி சேர்ந்த மாதிரி தான் தோணுதோ.
ஏன் சார்மா எனக்கு புரியல. அதாவதுங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இங்க அப்படித்தான் நடக்குது. ஏதோ பாஜகவுக்கு தான் கூட்டணி தேவை, அது பாஜகவில் இருக்கவங்க ஆறு ஆதரவாளர்கள் இல்லை வெளிலேருந்து இருக்கவங்க அப்படின்னு நிறைய பேர் அவங்களும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இல்லைங்க ஒரு 10-12 எம்எல்ஏ வர வேண்டாமா, 10-12 போதுமா, ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள்லாம் வந்து காத்து கொண்டிருக்கிறார்கள். சரி ரைட்டு, இப்போ பிடிக்க முடியாது, நான் ஒத்துக்கிறேன். 26 தேர்தலில் பாஜக ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பண்ணலாம்.
பண்ணா
இத்தனி வருஷமா இல்லாம 18 வருஷம் கழிச்சு ஆர்சிபி இப்போ கப்படிச்சிட்டு போலையா? கிறிஸ் கெயில் இருக்கும் போதே அவங்களால அடிக்க முடியல.
ஏபிடி வில்லியர்ஸ் இருக்கும்போது அடிக்க முடியல.
ஆனா இப்போ அடிச்சு காமிச்சாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணணும்னு நினைச்சா பண்ணலாம். ஆனால் அதை விட்டுட்டு ஒரு 10 எம்எல்ஏ 4 அப்படின்றது 10 ஆனால் அது வந்து 250% இப்படியே சந்தோஷப்பட்டு இருந்தீங்கன்னா, நாத்தாக்கா வந்து சொல்றாங்க நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், வந்த உடனே கடனெல்லாம் மஞ்சக்கருதாசி போட்டு ஏதோ சொல்றாங்கல்ல. அந்த தைரியம் தேசம் முழுக்க இருக்கின்ற கட்சி, மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற கட்சி, எத்தனை மாநிலங்கள்ல ஆட்சியில் இருக்கின்ற கட்சி, நாங்கள் 11 கோடி தொண்டர்களை வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ற கட்சி, அந்த கட்சிக்கு இல்லை. இது அதிமுகவோட சேர்ந்தா மட்டும்தான் நம்மளால ஒரு 10 எம்எல்ஏ 12 எம்எல்ஏ ஜெயிக்க முடியும், வேற வழியே இல்லை, நம்ம கூட்டணியே சேர்ந்தாகணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதிமுகவுக்கு தான் இங்கு வந்து எல்லா இழப்பும். தனியா நின்றாங்கன்னா இந்த தடவை 26ல அவங்க தோல்வி அடைந்து விட்டார்கள், ஆட்சிக்கு வர முடியவில்லை அப்படின்னு சொன்னா அங்க அதிமுகவில் இருக்கவங்கெல்லாம் வந்து கலைஞர் கிடையாது, ஜே கிடையாது.
கட்சி காலியாயிரும்.
எத்தனை வருஷம் ஆட்சி இல்லாம இருந்தாலும் கட்சியை கட்டுக்கோப்பா வச்சிருந்தார் கலைஞர். அந்த சாமர்த்தியம் இங்க வராது. இப்பவே அன்பு அம்மா அவர்கள் போன பிறகு, ஏன்னா இவங்கெல்லாம் அம்மான்னு தானே சொல்றாங்க, அதனால நம்மளும் அப்படியே சொல்லிட்டு போயிடுவோம்.
ஆமா. ஆமா.
அவர்கள் மறைவுக்கு பிறகு எத்தனையோ தொண்டர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, சார் அம்மாவே போயிட்டாங்க சார், இனிமேல் கட்சி என்ன சார், எப்படி சார் போகும் அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, நீங்கள் உடனே கட்சிக்காரங்களாம் அவங்ககிட்ட வந்து கேட்கலாம், நீ அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரா அப்படின்லாம் கேட்காத. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அவங்க சின்ன சின்ன பெரிய அளவுலாம் கிடையாதுப்பா, லோக்கல் லெவலில் தான் இருப்பாங்க அவங்க போஸ்ட், நம்ம ரேஞ்ச் அவ்வளோதான். அதில் நிறைய பேர் வந்து அந்த பக்கம் திமுகவுக்கு தாவி விட்டார்கள், அங்கே போயிட்டு கவுன்சிலர்லாம் ஆகிட்டாங்க. இதெல்லாம் நான் நிறைய பார்க்குறேன். அந்த கீழ்மட்டங்களில் அது அந்த டிரான்ஸ்ஃபர் அப்படின்றது நடந்து கொண்டிருக்கின்றது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் தலைமை இல்லை அப்படின்றது நல்லா புரிஞ்சிருக்கு.
அவங்களுக்கு அரசியலுக்கு போனா வின் பண்ணி நம்ம சீட்டை கன்வெர்ட் பண்ணி வந்தோம்னா அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும்.
இத்தனை வருஷமா அவங்க வந்து அரசியலில் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு தெரியுது, இல்லை இது இனிமேல் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது 26லயும் அதிமுக தோற்று விட்டது அப்படின்னு சொன்னால் கட்சி கலகலத்து போயிடும். அப்போ அவங்களுக்கு தான் வெற்றி முக்கியம். அப்போ யாருக்கு அதிக தேவையோ அவங்க தானே வந்து காம்ப்ரமைஸுக்கு வரணும். இங்க எல்லாம் தலைகீழாக நடந்து நிற்குது. அதான் எனக்கு ஒன்றும் புரியல.
அண்ணாமலை என்ன சொன்னாரோ அதுதான் அங்க நடந்துட்டு இருக்கும். கட்சியை நம்ம தனியா வளர்த்தணும். அதுக்கடுத்து தான் நம்ம அதிமுகவை நம்மளுடைய கண்டிஷன்ஸ் கொண்டு வரணும். நம்ம அவங்க கண்டிஷன்ஸ் போன மாதிரி இருக்குல்ல இப்போ.
அதான் தலைகீழாக பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் ஏன் அப்படின்னு எனக்கு புரியல. சரி, அட்லீஸ்ட் இவங்க வந்து ஏதோ ரொம்ப விட்டு கொடுத்து வந்திருக்காங்க அப்படின்றத அதிமுக புரிந்து கொள்ள வேண்டும். அதில் வேற இன்னைக்கு ஒரு செய்தி பார்த்தேன். அதாவது அந்த முருகர் மாநாடு, அதில் கலந்து கொள்வதை பற்றி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு முடிவெடுத்து, என்னங்க கோயில் திருவிழா தானேங்க, இதில் கலந்துக்கிறதுக்கு தலைவர் முடிவு எடுக்கணுமா? எனக்கு புரியலையே. அப்போ கட்சிக்காரங்கெல்லாம் என்னென்னா சாமி கும்பிட போனோம் அப்படின்னு சொன்னால் கட்சி தலைவர் இல்லை பொதுச் செயலாளர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் கோயிலுக்கு போவாங்களா?
அவங்களுக்கு இந்த முருக மாநாடு மேல ஒரு அரசியல் காரணம் இருக்குன்னு பாக்குறாங்களோ?
அப்போ இவங்களே கூட்டணிக்குள்ள உட்காந்துக்கின்னு இது வந்து அரசியல் மாநாடு அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்கன்ற மாதிரி தானே ஆகுது.
அப்ப இந்த கூட்டணி ஜெல்லாகாத மாதிரி தானே நீங்க சொல்ற எல்லாமே தெரியுது.
செல் ஆகுதா ஆகலையான்னு நான் சொல்லலைங்க, மக்கள் என்ன நினைக்கிறாங்க அதுதான் என்னுடைய கேள்வி. இதுல இருந்தா நல்லா தெரியுது இல்லையா, இது ஒட்டலை, அலுமினியத்தைய வந்து நீங்கள் ஒட்ட வச்சீங்கன்னா வேலைக்கு ஆகாது, அந்த மாதிரி தான் ஆயினுக்குதுன்னு தெரியுது இல்லை. அதனால தான் போல இருக்கு விசிகா வருதுன்னு சொன்னா வாங்க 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 வாங்க, பாஜக வேணாமா, அதுக்கு என்னங்க, அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், அதனால அவங்களே ஒதுங்கிடுவாங்க.
போதுங்களாம், அதான் நடக்க போகுது.
அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க.
ஏன்னா இல்லைங்க, இந்த தடவை வந்து உங்களுக்கு இதயத்தில் இடம் கொடுக்குறேன் நாங்க அப்படின்னு சொன்னாலும் பாஜகவில் இருக்க சில பேர் சொல்லுவாங்க, ஆமாம் ஆமாம் அது திமுக ஆட்சி அகற்ற வேணும், இருங்க இருங்க, நாங்கள் ஒரு 4 பேர் எம்எல்ஏ ஆகணும், இல்லை ஒரு 10 பேர் எம்எல்ஏ ஆகணும், அதை மட்டும் எப்படியாவது நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கினீங்கன்னா இப்படிலாம் கூட கேட்பாங்க போல இருக்குது. இந்த நிலைமைக்கு பாஜக போயிருக்குதுன்னா அதுக்கு யார் காரணம்? என்ன கேட்காதீங்க, நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.
சரி, இப்போ பாஜக தலைமையில வந்து இப்போ நயினார் இருக்காரு தமிழ்நாடு தலைவரா. அவர் சொல்றாரு வந்து எண்ணங்கள் தான் முக்கியம், எண்ணிக்கை முக்கியம் இல்லைன்னு சொல்றாரு. அது வந்து ஒரு நம்ம பேக் ஸ்டெப்பா இருக்கிற மாதிரி தான் அங்க தெரியுதோ?
அதிமுகவில் சொன்னாங்களா?
இல்ல.
தேமுதிகவில் சொன்னாங்களா? பாமகவில் சொன்னாங்களா? மன்சூர் அலிகான் ஆரம்பிக்காத கட்சி அவரே சொல்லலை. அதுதான் நான் கேட்டேன், ஏன் இந்த அளவுக்கு வந்து பெண்டிங் ஓவர் பேக்வேர்ட்ஸ் இவங்க வந்து அவங்கள ப்ளீஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க? சரி, நாங்கள் வந்து பெருந்தன்மையோட நடந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பக்கம் அது ரெசிப்ரோகேட் ஆகுதா? இப்போ அந்த எடப்பாடியார் அவர்களை வந்து இந்த மாதிரி இப்படி சித்தரித்து ஏதோ படம் போட்டாங்க, அதுக்காக போராட்டம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க போல இருக்கு. அதில் பாஜக கலந்துக்குதா? ஏங்க, கூட்டணி தானுங்க, கூட்டணி கட்சி அவங்க தான் டோட்டலாக கட்சியை அட்டாச் பண்ணிட்டாங்கல்ல. தமிழகத்தில் நீங்கள் தாங்க தலைவர் சொல்லிட்டாங்கல்ல.
உங்க தலைமையில தான் ஆட்சி.
ஆமாம், நீங்கள் தான் முடிவெடுக்கணும் சொல்லிட்டாங்கல்ல. எங்கள் ஹைகமாண்ட் அதெல்லாம் கூட சொல்லலை. பாருங்க, கூட்டணியில் எத்தனை சீட்டு எந்த சீட்டு இதெல்லாம் வந்து ஹைகமாண்ட் முடிவெடுக்கும். எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க மேலிடம் முடிவெடுக்கும்னு. இதுக்கு அதை கூட சொல்லலை, அவங்க எல்லாம் அவர் தான் அப்படின்ட்டாங்க. இந்த கவுண்டமணி சொல்லுவார், எல்லாம் மேலே இருக்கவன், கவுண்டமணி இல்லை பயில்வானாங்கனால எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துப்பான் அப்படின்பாரு.
பார்த்தோம். வேலும்.
அந்த மாதிரி இவங்க டோட்டலாக இவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்போவாது சரி ரைட்டு, அப்போ இவங்களையும் சேர்த்து நாம தான் வந்து போராட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் மாநாடாவது நீங்களே சொல்லிட்டீங்க அது அரசியல்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு. சரி, இப்போ இந்த போராட்டத்தில் அவங்களையும் சேர்த்துக்கின்னு பண்ண வேண்டியதானே, நயினார் அவர்களையும் கூப்பிட்டுங்கன்னு வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போராடுவோம். எதுக்குங்க அப்புறம் சேர்ந்தீங்க? தனித்தனியாக இருக்கிறதுக்கு நீங்கள் அலையன்ஸ்னு சொல்லவே வேணாமே.
கடைசியில் நம்ம ஜனவரியில் சொல்லியிருக்கலாம்.
ஓ, அப்போ இது வந்து ஏதாவது ரகசிய அலையன்ஸோ அப்படிதான் இருக்குது. நான் நினைக்கிறேன், இந்த சாங் ரெக்கார்ட் பண்ணுறாங்களே Cinema சாங்கு, அதுக்கு வந்து ட்ராக் பாடுறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
அந்த மெயின் பாடகர் என்ன பண்ணுவார், அவர் வரத்துக்கு லேட் ஆகும், இல்லை அடுத்த நாள் அவர் கால் ஷீட் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் மியூசிக் எல்லாம் போட்டுட்டு ஆமாம் அவர் வச்சு பாடிடுவாங்க.
யாரோ ஒருத்தர் வச்சு ட்ராக் பாடிடுவாங்க.
அந்த மியூசிக் கரெக்டாக வரணும். அதுக்கப்புறமா அந்த மெயின் பாடகர் வந்து பாடுவார். ஒருவேளை அந்த மாதிரி பாஜக வச்சுருக்காங்களோ? இந்த ரிஹர்சல் போதெல்லாம் ட்ராமா ரிஹர்சல் நாங்கள்லாம் பண்ணும்போது ஏதாவது ஒரு கேரக்டருக்கு ஆள் வரல அப்படின்னா யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு அவங்க கையில் ஸ்கிரிப்டை கொடுத்துருவோம், டேய் நீ கையில் வச்சுனே படிடா அப்படின்னும். எங்களுக்கு அந்த கியூ வேணும். அந்த கேரக்டர் ஆள் இல்லை அப்படின்னா அவன் சொல்கிற டைலாக்குக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம் இல்லையா, அது வரலன்னா நாங்கள் முழிப்போம், அதுக்காகத்தான்.
ரிப்ளை பண்ணு.
ஸோ அவன் கையில் வச்சுன்னு ஏன்டா நீ எங்கிருந்துடா வந்த, உனக்கு என்னடா வேணும் இப்படி படிப்பான். அந்த மாதிரி ஒப்புக்கு ஜப்பானியா வச்சுக்கிறாங்களோ பாஜகவை. ஐயோ பாவம், ரொம்ப வெள்ளந்தியா இருக்காங்க போல இருக்குது பாஜக. சரி விடுங்க, அப்போ மெயின் ஆக்டர் வரணும்னு நினைக்கிறேன். வந்தாதான் இதெல்லாம் புரியும் போல இருக்கு.
சார் தமிழ்நாடு எடுத்துக்கிட்டா தமிழ்நாடு மீடியால வந்து எந்த அளவுக்கு டிஎம்கேயோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படின்னும் போது இவங்களுக்கு வந்து சும்மா இருக்கிறவங்க அவல் கொடுக்குற மாதிரி இங்க வந்து கூட்டணி ஆட்சி, இவங்க வந்து கூட்டணி ஆட்சி நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு கொடுத்துட்டே இருக்காங்களோ?
அதுவும் ஒரு நீங்க சொல்றது கரெக்டு தான். அண்ணாமலை சொன்னாரு, அண்ணாமலை சொல்றாருன்னாங்க. அவர் அண்ணாமலை கிளீனா சொல்லிட்டார், இது என்னுடைய லட்சியம், கருத்து. ஆனா கட்சி இப்படி சொன்னாங்க, நான் அதை ஒத்துக்கிட்டு வந்துட்டேன். இதானே, இதுல எந்த குழப்பமும் இல்லைல்ல.
ஆமா.
கூட்டணி கூடாது, நான் வந்து கட்சிக்கு வேலையை பார்க்க மாட்டேன் அப்படின்னு ஏதாவது சொன்னாரா?
இல்ல.
நான் வந்து விசுவாசமான தொண்டன், என் வேலையை நான் செஞ்சுன்னுக்கிறேன் அப்படின்றாரு. அதே மாதிரி வந்து இங்கே பிரச்சனை அங்கே பிரச்சனை அப்படின்னு குரல் கொடுத்துனுக்கிறாரு, ட்வீட் போட்டுனுக்கிறாரு, இங்கே இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்றாரு. அதெல்லாம் அவர் பாட்டுக்கு ஒரு கட்சியில் இருக்கவங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணினுக்கிறாருங்க அவர். அப்புறம் ஏன் வந்து பத்திரிகையாளர் வந்து கேட்குறாங்கன்னா, அதை பாருங்க, இப்போ நீங்கள் கூட தான் இருக்கீங்க, வேணுன்ட்டாலும் இடக்கு மடக்கா தான் கேள்வி கேட்பீங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம பாட்டுக்கு சிரிச்சிங்கன்னு வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி நான் பதில் சொல்லிட்டு போயின்னே இருக்கணும், டென்ஷனே ஆகக்கூடாது. இதில் வந்து என்ன குழப்பம்னு தெரியல. அந்த குழப்பம் புதுசாக யாரையுமே ஒருத்தர் குழப்ப முடியாதுங்க. ஏற்கனவே ஒருத்தர் குழப்பத்தில் இருந்தால் தான் குழப்பமாக ஒரு கேள்வி கேட்கும்போது அவங்க குழம்பி போய் ஏதாவது பதில் சொல்லும்போது குழப்பம் பெருசாகிடும்.
கமலஹாசன் சார்.
இல்லை, இது எஸ் we Sekar dialogue, வால் பையன் நினைக்கிறேன். Credit goes to S V Sekar. So அந்த பிரச்சனையே இல்லைன்னா, ஆமாங்க அவர் சொன்னதில் என்ன தப்பு, நல்லா அவர் போய் வீடியோ போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயினே இருக்கணும். எதுக்கு வந்து இது அவர் கருத்து, இது இவர் கருத்து இப்படின்னு சொல்லும் போது தான், ஆமாம், இப்படி சொல்லும் போது தான் என்ன ஆகுது, பார்த்தீங்களா அவ்வளோ இவ்வளோ பிரச்சனை இருக்குது போல இருக்குது அப்படின்னு.
அவர் தனிப்பட்ட கருத்து.
அவர் வீடியோ போய் பாருப்பா, நல்லா பார்த்துட்டு அப்புறமா கேள்வி கேளு, அவ்வளோதான். எத்தனை தடவை கேட்டாலும் இதையே சொல்லுங்க நீங்கள், அதுக்கு மேலே மாறவே மாறாதீங்க. அது என்ன சொல்றேன், என்ன கை பிடிச்சி இழுத்தியா
<laughs>
அந்த மாதிரி நீங்கள் இதே வார்த்தையை சொல்லிட்டுங்களேன். அவர் என்ன தப்பா சொன்னார், அது புரிஞ்சுதா அவனுக்கு? மறுபடியும் போய் பார். இல்லை சார் நான் கையில் வச்சிருக்கேன் சார், நிதானமாக சத்தம் இல்லாமல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்க இடத்துல போயிட்டு அதை போய் பார், அப்போ அவனுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயினே இருங்க. எப்போ அவங்க உங்களை குழப்பணும்னு நினைக்கிறாங்களோ நீங்கள் திருப்பி குழப்பிடுங்க. உலகநாயகன் பாணி கேட்டாங்கல்ல, என்னது இந்த மாதிரி அந்த டார்ச் எல்லாம் தூக்கி போட்டு நாட்டுக்கு தேவை அப்படின்னு.
நாட்டு தேவை.
நாட்டுக்கு தேவையா, என்னடா இது? அதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன்னா ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு காலி இருக்குல்ல, அது நாட்டுக்கு தானே அந்த எம்பின்றது, அது நாட்டுக்கு தேவைன்றதை சொல்லியிருக்காரு. இது புரியறதுக்கு நமக்கு இத்தனை நாள் ஆச்சு பாருங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லணும். அப்படி இல்லைன்னா அதான் நீங்கள் சொன்ன மாதிரி இவங்களே அவல் மட்டும் இல்லை, அதோட கொஞ்சம் வெல்லமும் சேர்த்து கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன், நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுங்கன்னு.
சரி, இப்போ வந்து அண்ணாமலை பொசிஷன் எடுத்துக்கிட்டா, இப்போ வந்து அவருடைய கருத்துக்களை அவர் தெரிவிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு இங்க தமிழ்நாட்டுல என்ன ரோலா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்ன ரோலா இருக்குன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து முன்னாள் பாஜக தலைவர். ஆனால் அது முன்னாள் தலைவரோ இந்நாள் தலைவரோ மக்களின் செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவர், அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அவர் செல்வாக்குன்றது இங்க பதவி விட்டு தூக்கினால்தான் குறைய போறது கிடையாது. அவரை வந்து பாஜக யூஸ் பண்ணிக்குதான், இல்லை வந்து சிஎஸ்கே மாதிரி எல்லாரையும் ஏலம் எடுத்து போட்டு கட்சியில் ஒரு 11 பேரை தவிர மற்றவங்களை கண்ணிலேயே காமிக்க மாட்டாங்க. அன்னைக்கு பார்க்குறேன் ஒருத்தர் வந்து முன்னாள் சிஎஸ்கே பிளேயர், ஏய் எப்படா ஆடினார் இவருன்னா, இல்லை சார் 4 மேட்சில் வந்து தண்ணி கொண்டு வந்து ஊற்றுக்கிறார் சார் அப்படின்றாங்க.
இவன் எங்கடா சீட் பெஞ்சில் இருந்தாரு,
அதான் இப்படி தான் பண்ணுவாங்க சிஎஸ்கேல. இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் பாஜகவில் பாருங்களேன், எத்தனையோ பேர் பாஜகவில் போய் சேர்ந்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் இருக்க இடம் தெரியாது. விஜயதாரணி அவங்க வந்து காங்கிரஸில் இருந்த வரைக்கும் அடிக்கடி அந்த நிகழ்ச்சிகளில் அந்த விவாதங்களில் கலந்துப்பாங்க, கருத்து சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் பேட்டி கொடுப்பாங்க.
கலந்துக்குவாங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க.
பாஜக, ஆமாம், பாஜகவில் வந்து சேர்ந்தாங்கப்பா, அவ்வளோதான்.
ஒரு கட்சி வந்து இணைச்சாங்க சார் பாஜக கூட,
என்ன கட்சி?
சமத்துவ கட்சி.
இவங்க மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேர். டாம் வடக்கன் அப்படின்னு ஒருத்தர், அவர் கேரளாவை சார்ந்தவர்.
ஓகே,
காங்கிரஸ்ல இருந்த வரைக்கும் அவர் நிறைய அந்த இங்கிலீஷ் சேனல் டிபேட்லலாம் வருவாருங்க. அவர் பார்த்தாரு காங்கிரஸுக்கு இனிமேல் எதிர்காலமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவில் வந்து சேர்ந்தாரு. ஆனால் அவருக்கு தெரியல, நீங்கள் பாஜகவில் வந்து சேருங்க, பாஜகவுக்கு எதிர்காலம் இருக்கின்றது, ஆனால் பாஜகவில் உங்களுக்கு எதிர்காலம் இல்லைன்னு ஆகிப்போச்சு. இப்போ எங்கே இருக்காருன்னு கூட தெரியல, எந்த இதுலையும் அவர் வர்றது கிடையாது. இப்படியே நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அப்புறம் யாருங்க வருவாங்க கட்சிக்கு? ஒருவேளை இது பாருங்க, நாங்கள் ஏற்கனவே 11 கோடி இருக்கோம், அதனால இனிமேல் யாரும் வராதிங்க, ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு போர்டு போகிறதுக்கு பதிலாக இப்படிலாம் பண்ணின்னுக்கிறாங்களோ பாஜகவில்.
இருக்கலாம் சார். இப்போ வந்து தமிழ்நாட்டு அரசியல் எடுத்துக்கிட்டா இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, ராமதாஸ் வந்து ஒரு கருத்துக்கள் தெரிவிக்கிறாரு, அது வந்து திமுகவோட வற்புறுத்தலின் பேர் தான் சொல்றாருன்னு சொன்னாங்க. அன்புமணி கூட சொல்லியிருந்தாரு. இப்போ அதுக்கு வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது வந்து கடைஞ்செடுத்த பொய் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆனால் எனக்கு என்னவோ இதுக்கு பின்னாடி வேற மிகப்பெரிய ஒரு பிளான் இருக்கும்னு தெரியுது, தோணுது அன்பு.
சொல்லுங்க சார்.
அதாவது ஐயா அவர்கள், அன்புமணி அவர்கள், இவங்களுக்குள்ள பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி காலகட்டத்துக்கு போங்க. அப்போ பாமக இருந்ததுன்னா அங்கே விசிகா வராது, உறுதியாக இருந்தாங்களா? இப்போ இவங்க ரெண்டு பேரும் நல்ல பிரச்சனை வந்துருச்சா? இப்போ பாமகவும் விசிகாவும் ஐயா அவர்களும் திருமா அவர்களும் நெருங்குகின்றார்களா? அப்போ அந்த ஃப்ரிக்ஷன் அப்படின்றது போயிடுச்சா? அப்போ விசிகா இந்த பக்கம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? ஒருவேளை இதுக்காகவே இந்த பிரச்சனையோ
இருக்கலாமோ?
காஸ் அண்ட் எஃபெக்டை மாற்றி போட்டு பாருங்க. இப்படி ஒரு பிரச்சனை மாதிரி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கண்கள் பனித்தன, வரலாறு என்ன இருந்தாலும் ஒரு மதிப்பு இருக்கின்றது அப்படின்னும் போது
அந்த காலத்துல தமிழ் குடி தங்கின பதவி வேற கொடுத்து
அப்போ அதையெல்லாம் அப்படியே ஃப்ளாஷ்பேக், அந்த நாள் ஞாபகம் அப்படின்னும் போது அப்போ இணைவதற்கான அறிகுறிகள்னு தோணுது இல்லையா? அப்போ இது திமுக
சார். அப்படியே இணைஞ்சாலும் சீட்டை எப்படி பிரிச்சு கொடுப்பாங்க?
அவங்களுக்கு இருக்க சீட்டு அவங்களுக்கு, இவங்களுக்கு இருக்க சீட்டு இவங்களுக்கு. ஏன்னா பாஜகவுக்குன்னு கொஞ்சம் சீட்டு வச்சிருப்பாங்கல்ல, அதை பிரித்து கொடுத்துட வேண்டியதுதான்.
அதே என்ன சார் பாஜக சீட்டு திமுக?
இல்லை இப்போ விசிகா வந்து அதிமுக வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாஜகவுக்கு இவ்வளோ கொடுக்கணும்னு கணக்கு பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அதை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க.
நீங்களும் அப்படியே சீட்டு பேசுறதுல அரசியல் விமர்சகரா மாறிட்டீங்க சார்.
இல்லப்பா, ஏன்னா பாஜகவோட லட்சியம் என்ன? திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். பாத்தீங்கன்னா
நீங்க போன இன்டர்வியூல சொன்னீங்கல்ல சார், பாஜகவும் அதிமுகவும் திமுகவோட பிடிஎம்மா செயல்படுறாங்கன்னு சொன்னீங்களே, அதுதான் எங்களுக்கு.
இல்ல திமுகவோடய சேர்ந்துட்டாங்களோன்னு எனக்கு தோணுது. அப்படி ஏதாவது இருக்குமோ தான் இப்போ நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்றேன். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்த பிறகு என்ன பண்ணாங்க கேளுங்க, ஒண்ணுமே பண்ணல. இவ்வளோ நாளாக வந்து பாஜகக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சிருந்தாங்களா?
ஆமா.
இப்போ அந்த வைரஸ் அதிமுகவுக்கு போயிடுச்சு, அங்கே தொத்த விட்டாங்க. எப்படி இந்த சைனாக்காரன் வந்து அந்த கொரோனா வைரஸை உலகமெல்லாம் பரப்பி விட்டானோ அந்த மாதிரி பாஜக உள்ளுக்குள்ள அடித்துக் கொள்ளும் வைரஸ் இதை வந்து அதிமுகவில் போட்டாங்க. இப்போ அதிமுகவில் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுன்னுக்கிறாங்க. இங்கே இந்த திமுகவில் பார்க்குறாங்க, எப்பா நீ எப்போ அடிச்சு முடிக்கிறது, நாங்கள் எப்போ வந்து உங்களை அடிக்கிறது, ஏய் நாங்கள் என்ன பண்ணுறோம், நாங்களாம் இத்தனை பேரை வச்சுன்னுக்கிறோம் எலெக்ஷனில் ஃபைட் பண்ணுறதுக்கு, நீ யாருமே வரமாட்டீங்க போல இதே அப்படின்னா, இருங்க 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 இருங்க, முதல்ல நாங்கள் எங்கள் சண்டையை முடிச்சுக்கிறோம், அப்புறமா எப்பா அது 31 வருவோம் இல்லை 29 வருவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க போல இருக்குது. திமுக பார்க்குறாங்க, இந்த தடவை வந்து இந்த வியூகம் அமைப்பாளர் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இந்த தேவையில்லாமல் அந்த விளம்பரம் அதெல்லாம் தேவையில்லை, அதுக்கப்புறம் முக்கியமாக அந்த வாக்குறுதியே தேவையில்லை, எல்லாம் டூர் போயிருங்க, நாமினேஷன் அன்னைக்கு வாங்க, ஃபைல் பண்ணுங்க, நீங்கள் வந்து யார் என்ன எம்எல்ஏ நிற்கிறாரு அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை, ஜனங்கள்லாம் தேடி போயிட்டு உதயசூரியன் எங்க அப்படின்னு போட்டு குத்திட்டு வருவாங்க.
யார் கேண்டிடேட்டு?
ஏன்னா இங்கே தான் எதிர்க்க யார் இருக்காங்கன்னே தெரியலையே. இவங்க வந்து நாமினேஷனாவது ஃபைல் பண்ணுவாங்களா சண்டை போடாமல்? அப்படி இல்லை இருக்குது. இதில் எலெக்ஷனுக்கு இன்னும் நாள் இருக்குது, நாள் இருக்குது, நாள் இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப தப்புங்க. அதெல்லாம் 21ல் தோத்த உடனே எலெக்ஷனுக்கு ஆரம்பிச்சிடணும். திமுக அதை கரெக்டாக செய்வாங்க. எப்படிங்க திமுகலேருந்து வந்தவங்க தானங்க அதிமுக.
இப்போ கூட என்ன உடன்பிறப்பே வா மாவட்ட செயலாளர்கள்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க சார்.
எவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க, பதவியில் இருந்தாலும் பதவியில் இல்லாட்டாலும் அந்த கட்சி அமைப்பு அப்படின்றத வந்து அப்படியே லைவ்லியாக வச்சிருக்காங்க திமுகல. என்னங்க இது எலெக்ஷன் நேரத்தில் வந்து ஓ போர் வரும்போது ஒருத்தர் சொன்னாரா, இல்லை அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ, இல்லை அந்த மாதிரி சொன்னவர் அதுக்கப்புறம் ஓடி போயிட்டாரு, இவங்க என்ன பண்ண போறாங்க?
சார் இப்போ வந்து அதிமுகக்குள்ள பிரிவுகள் இருந்துச்சு. இப்போ டிடிவி தினகரன் இருந்தார், ஓபிஎஸ் இருந்தார். இவங்களுடைய ஃபேஸ்ல இப்போ வரதே இல்லை. என்னாச்சு அவங்களுக்குலாம்?
பாஜகவோட சேர்ந்தாங்கல்ல, அதான் அது வந்து நீங்கள் கட்சிக்குள்ளே சேர்ந்தாலும் சரி இல்லை கட்சியோட சேர்ந்தாலும் சரி அவங்கெல்லாம் பெஞ்சு தான் போல இருக்கு. பாருங்க, இது வந்து இவங்கெல்லாம் சொல்கிறாங்க ஆட்சிக்கு எதிராக மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கின்றது, இன்னும் ஆட்சியை அகற்றுவதற்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கின்றது அப்படின்றாங்க. சரி, ரைட்டு, அதை ஹைலைட் பண்ணுறதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணீங்களா? எதுவுமே பண்ணாமல் எதிர்ப்பு இருக்குது எதிர்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த எதிர்ப்பு அலையை வந்து வேற யாரோ தான் வாங்கிட்டு போவாங்க.
அந்த எதிர்ப்பாளைய வாங்குறது தான் கல் இறக்கும் போராட்டம்னு ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு சார்.
அடையாங்க நீங்கள் வேற, அது வந்து நடுநடுவில் காமெடி வேணும். அரசியல் சீரியஸாகவே போயிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? அந்த மாதிரி அவர் கேட்குறாரு, அப்போ அது மட்டும் மிளகு ரசமா அப்படின்னு. இப்போது சில பேர் என்ன சொல்கிறாங்க, கல்லுன்றது உணவு கிடையாது அப்படின்னு. கள் அப்படின்றது உணவு அப்படின்றத நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா வள்ளுவர் வந்து கள்ளுண்ணாமை அப்படின்னு இது பண்ணியிருக்காரு.
ஆமா.
அவர் வந்து சோறு உண்ணாமை அப்படின்னோ இல்லை சாம்பார் உண்ணாமை
கல்லால அந்த சமூகத்திலே பிரச்சனை இருந்திருக்குல்ல அப்போ.
இல்லை, அதுதான் சோறு உண்ணாமை அப்படின்லாம் சொன்னது கிடையாது. இல்லைன்னா இனிப்பு உண்ணாமை, வெல்லம் உண்ணாமைன்லாம் சொன்னது கிடையாது. ஏன்னா அதெல்லாம் வந்து உணவுப் பொருட்கள். உணவு உண்ணாமைன்னு அதுவும் சொன்னது கிடையாது. தனித்தனியாக இதுக்கு சொல்லணும். அப்போ கள் உண்ணக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருன்னும் போது அப்போ அதை வந்து நீங்கள் உணவுன்னு சொல்கிறதை ஏற்றுக்க முடியாது. பட் என்னுடைய கேள்வி என்னன்னா, ஐயோ அது வந்து கள் வந்து போதைங்க, அதெல்லாம் இது பண்ணக்கூடாதுன்னா, அப்போ அந்த குவார்டர் விஸ்கிலையும் பிராந்திலையும் இருக்கிறது என்னது, பாதையா இல்லை மேதையா?
டாஸ்மாக்ல தண்ணி தான் விக்கிறாங்க.
இல்லை இந்த அங்கே வந்து இந்த கேரளாவில் விற்கிற மாதிரி ஜீரக தண்ணி விற்கிறீங்களா? அதில் வருதும் போதை, இதில் வருதும் போதை. அப்போ ரெண்டுமே போதைன்னும் போது அதை இதை மட்டும் ஏன் தடை பண்ணணும்? இதுதான் என்னுடைய கேள்வி. விஸ்கி, ரம்மு, ஜின்னு, ஓட்கா, இன்னும் வேற என்ன பாருங்க, பிராந்தி, ஃபைனெல்லாம் கூட அவ்வளோ கிடையாது.
வைனு.
ஸோ எல்லாமே போதை தான், ரைட்டா?
ஆமா சார்.
இதில் மட்டும் இவ்வளோ வெரைட்டி இருக்குதுல்ல. இங்கே என்ன இருக்குது? தென்னங்கல், பனங்கல், ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. இன்னும் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க கல்லில் வந்து அவ்வளோ போதை வராது, அதனால் வந்து அந்த கலப்படம் அப்படின்னு.
கலப்படம் அங்க மட்டும் தான்.
கள்ளக்குறிச்சி, மரக்காணம், அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? அதான் நான் கேட்குறேன். நீங்கள் அதை
அதெல்லாம் பெரிய போராட்டமே எதிர்க்கட்சிகள் எதுவுமே பண்ணலையே சார்.
இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது? எதிர்கட்சிகள் ஒன்று கல் வேணும்னு சொல்லணும், இல்லையா அது வேணான்னு சொல்லணும்.
நமக்கு நமக்கு எதுக்கு ஒரு காமெடியா சொல்லுவாங்கல்ல சார். நம்ம எதுக்குப்பா எங்க இருக்கன்னு தெரியாம இருந்துட்டு போயிடணும்.
இருக்க இடம் தெரியாம இருந்துக்கணும் அவனே அப்படின்னு துபாய் பார்ட்டி சொல்வார்ல அந்த படத்துல, அந்த மாதிரி இருக்காங்க. அதைத்தான் நான் சொன்னேன், இருக்க இடம் தெரியாம இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் சூரியன் தான் பளிச்சுன்னு தெரியும் ஓட்டு போடுற அன்னைக்கு. இதுக்கு நான் என்ன சொல்ல முடியும்? இதெல்லாம் வந்து தேர்தல் வருது அப்படின்னு ஒரு உணர்வே இல்லாத மாதிரி இருக்காங்க. ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு நினைப்பே இல்லை போல இருக்குது அன்பு. ஏதோ கட்சிக்காரங்க ஒரு சில பேர், ஓட்டு போடுற மக்கள், இவங்க தான் எதிர்பார்த்துன்னு இருக்கிறாங்க போல இருக்குது. கட்சிக்காரங்க ஒன்றா வேற வழி இல்லாமல் ஏதோ பண்ணலாம். ஆனால் அது கூட என்ன வேலை செய்ய போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த தடவை தேர்தல் வந்து ரொம்ப தமாஷா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கூட்டணியே இது வரைக்கும் வந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க வந்து பாஜக இல்லாத கூட்டணின்னா ரொம்ப சந்தோஷமாக பேசினுக்கிறாங்க. பாஜக அது கூட தெரியாமல் அவங்களும் ஆஹாஹான்னு சிரிச்சுன்னுக்கிறாங்க. விசிகா மட்டும் இல்லை, தாவேகாவும் அதானே சொல்லின்னுக்கிறாங்க. ஸோ அப்போ அதிமுக, தவெக, பாமக, விசிகா, கம்யூனிஸ்ட்டு, தேமுதிக, மன்சூர்கா, இப்படி எல்லாம் சேர்ந்த ஒரு மாபெரும் கூட்டணி வந்தாச்சுன்னா, சார் உங்களுக்கு வந்து கர்நாடகாவில் ஒரு 20 சீட்டு கொடுக்குறேன், கேரளாவில் 40 சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு எடப்பாடி சொல்லிடுறாரு போல இது.
எல்லாத்துக்கும் அந்த நிலைமையில தான் இருக்காங்க.
என்ன நிலைமையில இருக்காங்கன்னு அவங்களுக்கே புரிஞ்சுதானே எனக்கு சந்தேகமா இருக்குது. நிலைமையை பத்தியே தெரியாம அது பாட்டுக்கு போயின்னுக்கிறாங்க. அதனால தான் வந்து எடப்பாடியார் வந்து இணைந்து போராட்டம் பண்ணலையோ. கரெக்ட், நல்ல பாயிண்ட் அன்பு.
இருக்கலாம்.
இப்போ எதுக்குங்க அவங்களோட சேர்ந்து போராட்டம் பண்றது? அது மாதிரி ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அப்புறம் சொல்லிக்கலாம். அது அதாங்க ஏதோ கூப்பிட்டாங்க, அது ஏதோ மீத்தேன் கைத்து போட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி போனால் நாங்கள் அன்னைக்கு கைத்து கூட போடலைங்க, ஓரலா தாங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா உன்னை வழக்கம் போல முதுகில குத்திட்டார், முதல குத்திட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க.
தேமுதிக சொன்னாங்களா சார், எங்களுக்கு வந்து எம்பி சீட் கொடுக்குறேன்னு சொன்னாரு, கொடுக்கலன்னு.
இல்லை, பாஜக வந்து முதுகில குத்திட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் வந்து நான் ஒத்துக்க மாட்டேன். தெரிஞ்சுதானே நீங்கள் போயிட்டு கட்சியை அங்கே அட்டாச் பண்ணீங்க. இதெல்லாம் அரசியலுங்க. அதனால் முதுகில குத்திட்டாருன்னு சொல்லாதீங்க. எடப்பாடியார் துரோகம் பண்ணார்ன்றதை நான் என்றைக்குமே ஒத்துக்க மாட்டேன். துரோகம் பண்ணாருன்னா யாருக்கு பண்ணாரு? சசிகலா அவர்களுக்கு பண்ணாருன்னு சொல்றீங்க. அப்போ அவங்கள சிஎம் உட்கார வச்சிருந்துருக்கலாமா? சந்தோஷப்பட்டிருப்பீங்களா? இதெல்லாம் அரசியலில் சகஜம். துரோகம்ன்றதை நான் ஒத்துக்க மாட்டேன். அது அரசியல் அந்த நேரத்தில், அவ்வளோதான். இப்போ வந்து தெரிஞ்சே நீங்கள் போய் இது மாதிரி பண்ணீங்கன்னா அதை ஒரு உங்களுடைய அந்த கெத்தை விட்டுருக்க கூடாதுல்ல. நாங்கள் தேசிய கட்சிங்க. ஏன்னா இப்போவே அட்லீஸ்ட் பாருங்க, எலெக்ஷனுக்கு இன்னும் நாள் இருக்குதுங்க, அப்போ பேசுவாங்க எத்தனை சீட்டுன்னு. இப்போ ஏன் கேட்டுனுக்கிறீங்க அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே முதல்ல ஒரு குரூப் உக்காந்துக்கின்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. 20 தான், 25 தான், எங்களுக்கு 10 எம்எல்ஏ போதும் அப்படின்னு இவங்களே வந்து ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு கருத்தை கொண்டு போய் திணிக்கிறாங்க.
அதிமுகலே அதே மாதிரி பேசுறாங்க, பாஜகவுக்கு 20 சீட்டு வேலை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு
ஏங்க இவங்களே இந்த மாதிரி பேசும்போது அவங்க பேச மாட்டாங்களா?
பேசுவாங்க.
அதுக்கப்புறம் தலைவரே இந்த மாதிரி சொல்லிடுறாரு. இந்த பஞ்சதந்திரத்துல உறவாடி கெடுன்னு ஒரு தந்திரம் இருக்குது. ஒருவேளை அதிமுகவை இப்படி போட்டு தள்ளுறாங்களோ பாஜகல?
அதை தான் வந்து திரும்ப சொல்லியிருக்காரு, யாரெல்லாம் பாஜக கூட சேர்றாங்களோ அவளை காலி பண்ணிடுறாங்க பாஜக பேசி
இப்போ திருமாவுக்கு மாபெரும் பொறுப்பு இருக்கு அன்பு. ஏன்னா ஞாபகம் இருக்கா, ஒரு தடவை சொன்னார், பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வந்தால் அதிமுகவின் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
சொன்னார்.
இப்போ அதிமுகவில் கேட்கலாம், ஏங்க பிரகாசமாக இருக்கும்னு சொன்னீங்கல்ல, நீங்க சொன்னீங்கன்ட்டு 24ல நாங்கள் வெளில வந்தோம்ல, சுத்தமாக ஃபியூஸ் போயிடுச்சிங்க. இப்போ அதை பிரகாசமாக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
அப்போ கூட்டணிக்கு வாங்க.
நாங்கள் மறுபடியும் நாங்கள் வெளில வரோம், இப்போ பிரகாசமாக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா வாக்கு கொடுத்துட்டோம். அதுக்காகவாது திரும்ப அவர்கள் இதை நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதுக்கு திமுக வந்து அவரை விடணுமே,
அவங்க என்ன விடுறது? ஏன் அதிமுகலன்னா இவங்களுக்கு ஒரு 4 மந்திரி கொடுக்க மாட்டாங்களா? அதெல்லாம் கொடுப்பாங்க.
பவர் ஷேரிங்க்கு ஒத்துக்குவாங்களா? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, அதிமுக ஒத்துக்குவாங்களா?
ஆமாம், இன்னைக்கு வரும்போது மறுபடியும் அந்த இது பார்த்தேன். அதாவது கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், சாதாரண மனிதனுக்கும் அதிகாரமா?
ஜனநாயகம். ஆமாம்,
ஆமாம், அது பார்த்தேன் நான். எத்தனை நாளைக்கு தாங்க எப்படியா இருக்க முடியும்? ஒரு 4 மந்திரி கொடுக்கட்டும் அட்லீஸ்ட். தேர்தலும் போது அது வெளிப்படையாக சொல்லாட்டா கூட, ஏன்னா அது அது இல்லை சரி வராதுங்க, கூட்டணி ஆட்சினா ஜனங்க ஓட்டு போட மாட்டாங்க.
கூட்டணி ஆட்சி வந்து திரைக்கு மறைவா பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், அதாவது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம இருக்கக்கூடாது. ஆனால் கொடுக்குறேன்னு சொல்லாமல் கொடுக்கலாம். நல்லா புரியுதா?
புரியுது.
தப்பு இல்லை. அதனால இது பண்ணிட்டு அங்கே வந்து ஒரு மாபெரும் புரட்சியாக இருக்கட்டுமே, ஒரு 4 மந்திரிங்க டெப்டி சிஎம் கூட கொடுக்கலாம். பாருங்களேன், பிரேமலதா அவர்களுக்கு ஒரு டெப்டி சிஎம், அன்புமணி அவர்களுக்கு ஒரு டெப்டி சிஎம், திருமா அவர்களுக்கு ஒரு டெப்டி சிஎம், விஜய் அவர்களுக்கு வந்து சீஃப் டெப்டி சிஎம்.
அது என்ன சார் சீஃப் டெபுட்டி?
அவர் வந்து ஹீரோ இல்லையா, சிஎம்முக்கு ஆசைப்பட்டவர்.
அப்ப சீமான் அண்ணாவுக்கு சார்?
அவர் வரமாட்டாருங்க. அவர் எப்பவுமே வந்து என் வழி தனி வழி அப்படின்னு இருக்கவர். அதனால 3 டெப்டி சிஎம் ஒரு சீஃப் டெப்டி சிஎம் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். கிராண்ட் அலையன்ஸ்.
இப்ப இருக்கிற டெபுட்டி சிஎம் என்ன சார் அவரு?
ஏங்க இவங்க அவங்களையும் இந்த கூட்டணியில சேர்த்துக்கிறான்றீங்களா நீங்க?
அப்படிதான் சார் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
அது வந்து பதவியில பங்கு கேட்காத கூட்டணி. வேற எதுல பங்கு கேட்கறாங்கலாம் என்கிட்ட கேட்காதீங்க, நான் எதுவும் சொல்லலை. பதவியில பங்கு இல்லை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். அது வேற கூட்டணியா இருக்கும், நல்லா தான் இருக்கு. ஏன்னா இவங்க ஆடினாதானங்க நம்ம சொல்ல முடியும் எதிரணின்னு. ஆடாதவங்களை போயிட்டு நம்ம எப்படி எதிரணின்னு சொல்ல முடியும்?
அவங்க கிரவுண்ட்ல வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க டீப்பா பண்ணிட்டு இருக்காங்க.
நீ ஒரு ஜோக் பார்த்தேன். ஸோ நான் வந்து மச்சான் அவனுக்கு வந்து செஸ் ஆட தெரியுமா? என்ன நீ இது மாதிரி கேட்டால் நல்லா ஆடுவனே. சரி சரி இரு நான் ஷூ போட்டுன்னு ஓடி வரேன். அந்த மாதிரி எந்த கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணின்னு இருக்கிறாங்க? நடக்கிறது கிரிக்கெட் மேட்ச் அப்படின்னா நீங்கள் கபடி மேட்சுக்கு ப்ராக்டிஸ் பண்ணின்னு இருக்கிறீங்க, அப்படிதானே இருக்குது.
இந்த தேர்தலில் என்ன நடக்குதுன்னு பொறுத்து பார்ப்போம் தான். அது வரைக்கும் உங்க கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி அன்பு.